இந்த கருப்பனை உன் அப்பனாக நினைத்தால் மட்டும்தான் நீ கேட்க முடியும். என் பிள்ளையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத சில விஷயங்கள் இப்பொழுது உண்மை தெரியத்தான் போகிறது. உனக்காக யார் இருக்கிறார்? எல்லோரும் என்னை விட்டு பிரிந்துவிட்டு சென்று விட்டாரே என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உன்னை பிரிந்தவரை பற்றி தான் மிக பெரும் உண்மையை சொல்லப் போகிறேன். அவர் எப்பொழுது வரப்போகிறார் என்றுதானே என்னிடம் சதா நேரமும் முறையிட்டு கொண்டே இருந்தாய். அப்பனே கருப்பனே, நான் அனுதினமும் அழுது கொண்டு இருப்பதும் நான் அனுதினமும் கண்கலங்கிக் கொண்டு இருப்பதும் இன்னுமா உன் கண்களுக்கு புலப்படவில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? அந்த வெற்றி வாகை சூடும் தருணத்தை நான் உனக்காக தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் விதி மூடப்பட்டதை நினைத்தும் உன் விதி மாற்றப்பட்டதை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ளாதே. எந்த விதியை மாற்றப் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த விதியே நான் உனக்கானதாக தர வந்து இருக்கும் போது உனக்கு ஏற்ற நிலைதான் அதில் உருவாகப் போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை பிரிந்தவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றாரோ என்று துவண்டு விடாதே. நீ உன் மனதிற்குள் அவரை நல்லதாகவும் நல்விதமாகவும் தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசிக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக உன்னை பற்றி பிரிந்ததை நினைத்து அவரும் வருந்திக் கொள்ளத்தான் போகிறார். எந்த நினைவுகளோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயோ அதே நினைவுகள் இப்பொழுது உன்னை துன்புறுத்தி கொண்டு இருக்கின்றதோ என்று சிந்திக்க வேண்டாம். எத்தனையோ விஷயங்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி என் பிள்ளைகள் வந்து கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு நடக்க இருப்பதை நான் நல்லதாக்கத்தான் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற செயல்கள் அத்துணையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. இந்த அப்பனை முழுவதுமாக சரணாகதி அடைந்துவிடு. உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு இருக்கின்ற விஷயத்தை நல்லதாக தர வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் உன்மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, வாழ்க்கையை வழிநடத்துவது எவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது. என்னை விட்டு இப்படி எனக்கு பிடித்தவர் எல்லோரும் சென்று விட்டாரே என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அது கஷ்டம் உனக்கு கொடுத்து விட்டால் அது பெரும் கஷ்டமாகவும் பாரமாகவும் தான் இருக்கும். அதை சவால் என்று அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு என்னென்ன விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதோ அதை மட்டும் சரி செய்து கொள்வதற்கான முயற்சியை செய்து கொண்டே இரு. எனக்கு மட்டும்தான் இப்படி கஷ்டமும் கவலையும் என்று கலங்கிக் கொள்ளாதே. இதோ உனக்கான வெளிச்சத்தை தருவதற்கு உன்னை விட்டு பிரிந்தவரே இப்பொழுது உன் தடைகளை அகற்றி உனக்கு பதிலாக இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். நீயோ நம் தடைகளை அகற்றினால் மட்டும்தான் நான் வெற்றி கொள்ள முடியும் என்று நினைத்து கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான வெற்றியை அவரே உன் கூட இருந்து தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றி எதற்காக இங்கு யோசிக்கின்றாய்? வெற்றிகரமான மனிதன் தனது தவறுகளில் இருந்து பயனடைந்து மீண்டும் வேறு பாதைக்கு செல்லும் போது முயற்சி நிச்சயமாக வெற்றியடையத்தான் போகும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே நீ உறுதியாக இரு. எதையுமே எளிதாக வெற்றி கொள்ளும் தருணத்தை மட்டுமே உருவாக்கிக்கொள். நடக்க இருக்கும் சவால்களை என்மேல் பாரத்தை போட்டு நீ முன்னேறி கொண்டு இரு. உன் தடைகளை தகர்த்தெறிந்து விட்டு உனக்கான பயணத்தை புது முயற்சிகளோடு செயல்படுத்தி கொண்டே இரு. என் தங்கமே, உன்னை அங்கு யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றியெல்லாம் உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன்னை பற்றி பிரிந்தவர் எப்படி நினைக்கின்றாரோ என்றுதானே நினைக்கின்றாய். உன் மனதிற்குள் எந்த கள்ள கபடத்திற்கும் இடம் கொடுக்காமல் நீ அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே ஒரு செயலை செய்து கொண்டு இருந்தாய். ஆனால் அந்த செயலானது ஏதோ தவறுதலாக இங்கு பிரதிபலித்து கொண்டு இருப்பதை உன் மனம் தாங்க முடியாத வலியை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். நான் நல்லது தானே அவருக்கு செய்தேன், ஆனால் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது ஐயனே கருப்பனே என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருப்பதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. உன்னை தவறான வழிபாதைக்கு நான் அழைத்து விடப் போவதும் இல்லை. வெற்றியின் பயணத்தில் நீ வழிவந்து கொண்டு இருக்கும் போது யார் என்ன சொன்னாலும் அதை காதில் ஏற்றிக்கொள்ளாதே. உன் மனப்பக்குவத்திற்கான தைரியத்தையும் திடத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைவில் கொள். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது, உன் முடிவை எடுக்கின்ற தைரியத்தையும் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் நீ சந்திக்க தயாராகிவிட்டாலே போதும், உன் வெற்றி உன்னை தேடி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருப்பதை நினைத்து நீ பதற்றமடையாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெளிவான முயற்சியில் நீ இறங்கிக் கொண்டே இரு. இருக்கின்ற செயல்களை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது அந்த முன்னேற்றத்தை எல்லாம் இப்பொழுது உன் பெருவழி பயணமாக தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதெல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். இனி வரப்போகின்ற பயணத்தை என் துணையோடு நீ ஆரம்பிக்கப் போகிறாய். அதில் நீ உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளும் போது நான் வெற்றியை தராமல் இருப்பேனா? தோல்விகளை கண்டு துவண்டு போகிறவன் தான் சாதாரணமானவன். எத்தனை முறை தோற்றாலும் இன்னொரு முறை முயற்சிக்கலாம் என்று நினைப்பவன் தனி மனிதனாக சாதித்து வெற்றியின் வழியை அடைய முடியும். அப்படித்தான் என் பிள்ளைகளுக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த அப்பனே கருப்பனே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது ஏன் தங்க பிள்ளையே நீ நல்லதை பற்றி மட்டுமே யோசிக்கிறாய், நல்லதை பற்றி மட்டுமே நினைக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் ஏன் உன் மனதில் நிலை தடுமாறி கொண்டு இருக்கின்றாய்? உன் சந்தோஷத்தில் உனக்கு துணையாக இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுப்பவர்கள்தானே உண்மையான உறவுகள். அப்படி உண்மையான உறவினை நான் உன்னிடத்தில் சேர்க்க வந்து இருக்கும் போது நீ யாரும் இல்லையே என்று நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய எண்ணம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. உன் வலிமையான எண்ணங்களை உன் வாழ்க்கையாக இருக்க போகும்போது நீ எதை நம்பிக்கொண்டு வந்தாயோ அதை தீர்க்கமாக இன்னும் அதிகமாக நம்பு. தண்ணீரை போல் இருந்து கொண்டு இரு. தண்ணீர் தான் தனக்கான புதிய பாதையை அங்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நீ கலங்காமலும் கவலைப்படாமல் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதிலிருந்து பின்வாங்காமல் நல்லதொரு பயணத்தை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி செயல்படுத்தி கொண்டே இரு. நீ செய்ய நினைக்கின்ற செயலை உடனே செய்து கொண்டு இரு. அதை சரியாக செய். ஏனென்றால் அதுதான் உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பதாக இருக்கும் போது இங்கு அவர் சொல்லிவிட்டார் இவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக எல்லாம் உன் முடிவை மாற்றிக்கொள்வதற்காக நீ அங்கு எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. உன் நல் உள்ளத்தை புரிந்து கொண்டு நீ உருகி தவித்தவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லி அழுதுவிட்டாய் அல்லவா? உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? முடியவே முடியாது என்று நடந்துவிட்டதோ என்று நினைக்க வேண்டாம். விழவே விழுந்து விட்டேனே என்று யோசிக்கும் வேளையிலே இந்த அப்பனின் கரங்கள், இந்த ஐயனின் கரங்கள் உன் கரம் பற்றி தூக்கி விடுவதை நீ இங்கு உணரத்தான் போகிறாய். நடக்க இருக்கும் நல்லதை நான் உனக்கு நல்லதாக்க தர முயற்சி செய்த போது, அதை நிரந்தரமாக்க முயற்சி செய்ய காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் உன் மனம் கலங்காதே. எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, தோல்விகள் என்பது எல்லோருக்கும் வருவது இயல்புதான். ஆனால் அதிலிருந்து எப்படி மீண்டு வருகிறாய் என்பதை பொறுத்துதான் உன் தனித்துவம் அடங்கி இருக்கின்றது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையின் தன்மையை புரிய வைப்பதற்காக இந்த கருப்பனே நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். நடக்க இருக்கும் செயல்கள் அத்தனையும் நல்லதாகத்தான் இனி நடக்கும் என்று நீ நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் நேர்மறையான எண்ணங்கள் தான் உன் வெற்றியை இங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. அதனால் உனக்கு உரியவரை, உனக்கானவரை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வினைகளையும் உன்னை சுற்றி நடக்கும் செய்வினைகளை பற்றியும் நீ மனமருந்தி கொண்டு இருக்காதே.
என் தங்க பிள்ளையே, எத்தனையோ சோகங்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அந்த விதியிலிருந்து காப்பாற்றி உனக்கு நடக்கப் போகும் தருணத்தை நல்லதாக மாற்றுவதற்கு இந்த ஐயனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்துகிறாய்? கவலைப்படுவதெல்லாம் பட்டதெல்லாம் போதும். உன் வாழ்க்கைக்கு விடிவு காலம் வராதா என்று நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ அந்த விடிவு காலத்தை தருவதற்கு உன்னப்பன் கருப்பனே நான் உன்னை தேடி அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நடக்க இருக்கும் மாற்றம் இனி உன் வெற்றியின் தருணத்தை தீர்மானிப்பதாகத்தான் இருக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, என் அப்பன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் மட்டுமே நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. இனி வருகின்ற நேரத்தை நினைத்து உன்மனம் பதற்றமடையாதே. நடக்கப் போகும் செயல்கள் நல்லதாக இருக்கும்போது உனக்கான நேரமும் நல்லதாகத்தான் இருக்கும். வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து இருக்கும் போது நீ நினைத்ததை பலிக்கச் செய்ய நான் உன்னோடு கரம் சேர்ந்து இருக்கும் போது இனி வெற்றி உனதாகத்தான் மாறும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.